أنت نور الله فجرا، جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا يا إمام الأنبياء.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا تتقبلا ربي زدني علما. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அவனால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நாளிலே பேசப்படக்கூடிய உபதேசம் உங்களுடைய வாழ்விலும் எம்முடைய வாழ்விலும் பயனளிக்க வேண்டும் என்று ஆதரவளித்தவனாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் எடுத்துக்கொண்ட தலையங்கம் என்னவென்றால், சோதனையின் பொழுது ஒரு இறை விசுவாசி உள்ளம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் யாரை விரும்புகிறானோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிப்பான். இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்கள் நபிமார்கள்.
அந்த நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதித்திருக்கிறார். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய சுன்னத்தில் ஒன்று, வழிமுறைகளில் ஒன்று, அவனை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிப்பான். நாம் நம்முடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட நிலைகளில் சோதனைகளை நாம் கண்டிருப்போம். சோதனை என்று எடுத்துக்கொண்டால் அது ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு விதங்களில் அந்த சோதனைகள் அமையலாம். இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த சோதனைகளை, அந்த பிரச்சனைகளை, அந்த இடர்பாடுகளை நாம் எவ்வாறு இறை பொருத்தத்தோடு அணுக வேண்டும் என்பதை தான் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் பார்க்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சோதனைகளை அதை எதிர்கொள்வதற்கு நாம் ஏதேனும் புதிய ஒரு வழிமுறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற எந்தவித அடிப்படையும் கிடையாது. காரணம் என்ற நமக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருந்தும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்கள் எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டது, அதிலே நபிமார்கள் எப்படி சோதிக்கப்பட்டார்கள் என்றெல்லாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வரலாற்று நிகழ்வுகளை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து நம்முடைய வாழ்க்கையில் அந்த சோதனை வரும் பொழுது நம்முடைய உள்ளம் எப்படி பக்குவம் பெற்றிருக்க வேண்டும், அதை எந்த அடிப்படையில் நாம் கையாள வேண்டும் என்பதை தான் ஒரு சில உதாரணங்களோடு இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் மிக ஒரு முக்கியமான பகுதி தான் ஹிஜ்ரத் என்ற அம்சம். இந்த ஹிஜ்ரத்தை பொறுத்தமட்டில் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன? தான் வளர்த்து தான் வாழ்ந்த அந்த சொந்த ஊரை விட்டு அவருடைய உறவினர்களுடைய அந்த எதிர்ப்பு பிரச்சாரங்களை எல்லாம் எதிர்கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்.
அந்த ஹிஜ்ரத் மேற்கொள்ளும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையிலே காரே தௌர் என்ற ஒரு குகை இருக்கிறது. உம்ராவிற்கு சென்றவர்கள் பெரும்பாலும் தெரியும். அந்த குகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் தங்கியிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களை அவர்கள் சோதனைகளை எப்படியெல்லாம் எதிர்கொண்டார்கள், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் வரலாற்று நெடுகில் நம்ம பார்க்கலாம். இங்க நாங்க எடுக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், காரே தௌர் என்ற குகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 நாட்கள் தங்கியிருந்தாங்க. அதை பற்றி அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்றாங்க, நதர்து இலா அக்தாமில் முஷ்ரிகீன் அலா ரூசினா, நாங்கள் இந்த குகையில தங்கி இருந்தோம். எப்படிப்பட்ட குகையினுடைய சூழல் என்றால், அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அவர்களுடைய பாதங்கள் இருக்க அது என்னுடைய தலைக்கு கீழே இருக்கக்கூடிய நிலையில் நாங்க என்ன செஞ்சோம், அந்த குகையில் தங்கியிருந்தோம். அப்படின்னா என்ன, எதிரிகள் நிற்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அந்த குகையில உட்கார்ந்தவர்களாக இருக்கிறார். அந்த எதிரியுடைய பாதம் இவர்களுடைய தலை இப்படி இருந்து கொண்டிருந்தது. ஃபகுல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, லவ் அன்ன அஹதுஹும் நதர இலா கதமைஹி அபசர்னா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள்ல யாராவது ஒருவர் அவர்கள் குனிந்து அவர்களுடைய பாதத்தை பார்த்தார்கள் என்றால் நாங்கள் இருக்கிறத அவர்கள் கண்டுவிடுவார்கள், தெரிஞ்சிரும் அப்படின்னு யார் சொல்றா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகால யா அபூபக்கர், அபூபக்கரே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மா தன்னுக பி இத்னைன், தோழரே, நாம் இருவரும் இருப்பதை நீங்கள் என்ன எண்ணிக் கொண்டிருக்கிறீர்கள்? வெறும் நாங்க நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹு சாலிதுஹுமா, நம் இருவரோடு மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கிறான், நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பார்ந்த அல்லாஹ்வின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க ஒரு ஆழமான கொள்கை செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழர்களுக்கு புகழ்றார். இங்கதான் நம்முடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும் பொழுது, இடர்பாடுகள் வரும் பொழுது நாங்கள் எப்படிப்பட்ட பக்குவத்தை அடைய வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து கேட்டார்கள், நம்முடைய வாழ்க்கையில உதாரணத்திற்கு பொருளாதார இழப்பீடாக இருக்கலாம், அல்லது சிறு பிள்ளை மரணங்களாக இருக்கலாம், அல்லது இளமை பருவத்தில் என்னுடைய உறவுகளில் மரணங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட சோதனைகளின் பொழுது நீங்கள் இந்த நேரத்தில் என்ன எண்ணுகிறீர்கள், அல்லாஹ்வை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள், அல்லாஹ்வை நீங்க எப்படி நினைக்கிறீங்க என்று ஒரு பிள்ளை இழந்த தகப்பனிடத்தில், ஒரு பொருளாதாரத்தை இழந்து நஷ்டத்தை அடைந்திருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட அந்த ஆழமான நம்பிக்கையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு புகட்டினார்கள். தோழரே, நீங்கள் நான் ரொம்ப நினைக்காதீங்க, எதிரிகள் நம்மளை வீழ்த்துறதுக்கு ரொம்ப லேசான வழிகள் தான், ஆனால் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அடுத்ததாக சோதனையின் பொழுது என்னுடைய சகோதரன் சோதனையை சந்தித்திருக்கிறான், அவன் அந்த சோதனைக்கு ஆட்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்களிடத்தில் பயன்படுத்த வேண்டும், அந்த வார்த்தைகளை சோதனைக்கு ஆட்படுத்தவர் அதனுடைய கணத்தை எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் இன்று நாம் தெரிய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குகையில் சொன்ன ஒரு பிரத்யேகமான வார்த்தை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இது ஹுமா ஃபில் கார், அவர்கள் இருவரும் அந்த குகையில் இருந்தார்கள். இது யகூலு லி ஸாஹிபிஹி, அந்த அவரோடு இருந்த தோழருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, தோழரே நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையிலேயே இந்த வார்த்தையினுடைய கணத்தை ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு சொல்லப்பட்டால் நிச்சயமாக அவர் அதனுடைய கணத்தை புரிய வேண்டும். இன்னைக்கு எப்படிப்பட்ட மனநிலையை நாம் உருவாக்கப்பட்டிருக்கோம் சொன்னால், நமக்கு ஒரு சிரமங்கள், இடர்பாடுகள் வந்து ஒரு சோதனை அல்லது நம்மை சார்ந்த ஒரு மரணங்கள் நிகழ்ந்துவிட்டது என்றால், நாங்க நமக்கு இது போன்ற வார்த்தைகள் சொல்லப்பட்ட கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் லேசாக்கி வைப்பான் என்றால், இன்னைக்கு என்ன மனநிலை நமக்கு இயல்பாக உருவாகுதுன்னா, ஒரு 10 நபர்கள் ஆறுதல் சொல்வது இது 11வது ஆறுதலுக்குரிய ஒரு வார்த்தை என்று நம்ம கடந்து போயிடும். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், கவலைப்படாதீங்க என்கின்ற இந்த வார்த்தையை நாங்க எப்படி எடுத்துக்கிறோம்? இந்த ஆறுதலுக்கு சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் சொல்ற ஒரு 10ஓட 11வது ஒரு வார்த்தையா கடந்துறோம். நண்பர்கள் அல்லாஹ் என்கிறார்களே, இதனுடைய கணத்தை ஒரு இறை நம்பிக்கையாளர் எல்லா நிலைகளிலும் சிந்திக்கணும். யார் நம்மோட இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அப்படி சொல்லக்கூடிய ஒரு தோழமையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறேன்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்திருக்கிறான் அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு கொள்கை சொந்தத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறந்த தோழனை கொடுத்திருக்கிறான் என்ற அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடர்பாடின் பொழுது தன்னுடைய தோழருக்கு புகட்டிய வார்த்தை, கவலைப்படாதீங்க, இன்னல்லாஹ் மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார். அதே மாதிரி பாருங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஃபலம்மா தராஅ அல் ஜம்ஆன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை ஈமான் கொண்ட சமூகம். இன்னொரு பக்கம் யாரு? ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்? அந்த இருவர்களும் ஒருவருக்கு ஒருவரை பார்த்து கொண்டார்கள். சந்தித்த பொழுது இங்க ஃபிரௌனுடைய கூட்டம், இங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை நம்பிக்கை கொண்டார்கள். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். எங்க? கடலுக்கு மத்தியில். அந்த சமயத்தில் நடந்த ஒரு நிகழ்வை அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கால அஸ்ஹாபு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஈமான் கொண்ட தோழர்கள் சொன்னார்கள், இன்னா லமுத்ரகூன், மூசாவே நாங்க இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு யார் சொல்றா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டவர்கள். அதே சமயத்துலதான் அதே ஃபிரௌனுடைய கூட்டத்தை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ரெண்டு பேருடைய பார்வை ஒன்றுதான், நல்ல விளங்கிடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய ஈமான் கொண்டவர்களும் ஒரே சமூகத்தை தான், ஒரே கூட்டத்தை தான் பாக்குறாங்க, அந்த எதிரி படையை தான் பாக்குறாங்க. ஆனால் இவர்களுடைய நம்பிக்கை வேறுபடுகிறது. இன்னால் முதரக்கூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமான் கொண்டவர் சொன்னாங்க, நாங்க மாட்டிக்கிட்டோம். ஏன்? எதிரிகள் அவர்கள் நம்மளை வீழ்த்திடுவாங்க, நம்மளை இன்று ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவாங்க, நம்முடைய கதை இன்று முடிய போகிறது என்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஃபிரௌனுடைய படை. அங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, கல்லா கல்லா, அவ்வாறு அல்ல, இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், அவ்வாறல்ல, நீங்கள் நினைப்பதை போன்று என்னுடைய இறைவனுடைய உதவி என்பது ஏதோ இந்த உலகத்தில் உள்ள சில அதிகார வர்க்கம் உடையவர்கள் மூலமாக இறை உதவியை நீங்கள் அடக்கி விடலாம் என்று நினைக்கிறீர்களா? அவ்வாறல்ல. இன்ன மஇய ரப்பி, என்னுடைய இறைவனுடைய உதவி என்பது சயஹ்தீன், அவன் எனக்கு வழிகாட்டுவான், என்னுடைய இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, ரெண்டு பேரும் ஒரே பார்வைதான், ஆனால் அங்கே அவர்களுடைய நம்பிக்கையில் வேறுபடுகிறது. அப்ப நம்முடைய உள்ளங்கள் எப்படி பக்குவப்பட வேண்டும் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்களோ அதை போன்று நாங்கள் புரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவிக்கு இந்த உலகத்தில் உள்ள பொருளாதாரத்தை எல்லாம் ஒன்று திரட்டி தடை போட முடியுமா? அல்லாஹ்வுடைய உதவிக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா அதிகாரங்களையும் ஒன்று சேர்த்து வைத்தாலும் அல்லாஹ்வுடைய உதவிக்கு தடை போட முடியுமா? அல்லது செல்வம் படைத்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த உதவியை தடுக்க நாடினால் அல்லாஹ்வுடைய உதவியை தடை போட முடியுமா? அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய உதவியினுடைய கனத்தை நபிமார்கள் விளங்கிக் கொண்டார்கள். ஏன் அவர்கள் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களாக ஆனார்கள்? அவர்கள் அல்லாஹ்வை சரியாக விளங்கிக் கொண்டார்கள். நீங்க நம்முடைய சமூகமும் அஸ்ஹாபு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்துல இருந்த அந்த நம்பிக்கை நம்ம இடத்துல இன்னைக்கு லேசா ஊடுருவிடுச்சு. ஒரு பிரச்சனையை பார்க்கிறோம் என்றால், ஒருவருக்கு கடுமையான நோய்வாய்ப்பட்டு அந்த நோயினுடைய உச்சத்துல மருத்துவ உலகமே கைவிட்ட நிலையில் வந்தால் அந்த மனிதன் தளர்த்து போகிறான். மருத்துவ உலகமே இதற்கு எந்த விதமான சிகிச்சையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்களே, இதற்கு பிறகு இவர் எப்படி பிழைப்பார் என்ற ஒரு மனநிலைக்கு உருவாகிறான். அன்பார்ந்த அல்லாஹ் நடிகார்களே, அந்த தருணத்தில் நமக்கு நம்பிக்கை உருவாக வேண்டும். அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான்.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாங்க எப்படி விளங்கி இருக்கிறோம்? எங்க வாழ்க்கையில ஒரு சோதனை வரும் பொழுது அந்த சோதனைக்கு நாங்கள் ஒரு 10 கதவுகளை, ஒரு 10 நபர்களை திட்டமிட்டிருப்போம். இவர்களை எல்லாம் கொண்டு இந்த விஷயத்தை நம்ம சரி செஞ்சிடலாம். அந்த 10 கதவுகள் அடைக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய உதவி என்பது மிக லேசாக இருக்கிறது. அந்த நம்பிக்கை நமக்கு உருவாக வேண்டும். ஹுஸ்னு தன், அல்லாஹ் மீதான நல்ல எண்ணம் நமக்கு உருவாக வேண்டும். இந்த நம்பிக்கையை தான் இன்று நாம் பெறக்கூடியவர்களாக மாறினால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய சோதனையை ரொம்ப லேசாக கடந்துடலாம். இது முதலாவது விஷயம். என்னங்க, எங்க வாழ்க்கையில சோதனைகள் வரும் பொழுது ஹுஸ்னு தன், அல்லாஹ் மீதான நல்லெண்ணம் உருவாக வேண்டும். அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் தான் எனக்கு உதவான் என்று அவன் மீது முழு ஆதரவு வைத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது முதலாவது அம்சம். இரண்டாவது, அந்த சோதனையின் பொழுது நம்மிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பக்குவம் என்னவென்றால், அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாக அல்லாஹுவின் மீது முழுவதுமாக பொறுப்பு சாட்ட வேண்டும். அல்லாஹ் தான் இதை எனக்கு இலகுபடுத்தி தருவான் என்று பொறுப்பு சாட்ட வேண்டும். ஏனென்றால் இமாம் இப்னு கைய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, மன் அஹப்ப ஐ யகூன அக்வன் நாஸ் ஃபல்யதவக்கல் அலல்லாஹ். இமாம் இப்னு கைய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, மனிதர்கள் நீங்க பலமுடையவர்களாக மாறணும்னு ஆசைப்படுறீங்களா? நான் ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு மனிதனாக மாறணும், ஒரு ஸ்ட்ராங் பர்சனா நான் வரணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களா? ஃபல்யதவக்கல் அலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ் மீது தவக்குல் வையுங்கள், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது இறை நம்பிக்கையாளருக்கு உரித்தான பண்பாக அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும், அது சமூகம் சார்ந்து அல்லது இந்த உலகத்தில் உள்ள சில இறை விசுவாசிகளை எதிர்க்கக்கூடிய எதிராளிகளிடத்தில் வந்தாலும் கூட அல்லாஹ் மீதான நம்பிக்கை நமக்கு ஆழமாக இருக்க வேண்டும். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் சிறந்த பாதுகாவலன் என்ற எண்ணம், அந்த தவக்குல் நமக்கு உருவாக வேண்டும். அல்லாஹ் மீது முழுவதுமாக பொறுப்பு சாட்டவருடைய உள்ளங்களில் இது போன்ற வார்த்தைகள் வெளிவரும். அப்ப எங்களுடைய வாழ்க்கையில சோதனை என்ற பகுதி வரும் பொழுது நாங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல முழுவதுமாக பொறுப்பு சாட்ட வேண்டும். அடுத்ததாக என்ன, இந்த சோதனை என்ற பகுதிகள் வரும் பொழுது அல்லாஹுவை நாங்கள் அதிகமாக திக்ர் செய்யணும். அல்லாஹ் அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹுவை நினைவு கூறுவது என்பது நம்மை அல்லாஹுடைய நெருக்கத்தின் பக்கம் எழுந்து செல்லும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதை பற்றி சொல்லும் பொழுது, வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெறுவதற்கான அடிப்படை அல்லாஹ்வை நாங்கள் அதிகமாக நினைவு கூற வேண்டும், திக்ர் சொல்ல வேண்டும், அல்லாஹ்வுடைய வேத வரிகளை படிக்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கையாளருடைய 10 பண்புகளை சொல்லி காட்டுறார். இறை நம்பிக்கையாளருடைய 10 பண்புகளை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 33வது அத்தியாயத்தினுடைய 35வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத் வல் காஷிஈன வல் காஷிஆத் வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத் والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கையாளருடைய சிஃபத்துகளை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பண்புகள், முஸ்லிம்களான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும், முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட ஆண்களும் கட்டுப்பட்ட பெண்களும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே வரிசை எடுக்கிறார். உண்மை பேசக்கூடிய ஆண்கள், உண்மை பேசக்கூடிய பெண்கள், பொறுமையாக இருக்கக்கூடிய ஆண்கள், பொறுமையாக பெண்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே பட்டியல் எடுக்கிறான் தொடர்ச்சியாக. இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றான், வஸ்ஸாகிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாகிராத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திக்ர் செய்கின்ற விஷயத்தை சொல்லும்போது மட்டும் கஸீரா என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? அவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவார்கள். உண்மை பேசக்கூடிய ஆண்கள், உண்மை பேசக்கூடிய பெண்கள், இப்படிதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஆண்கள், பயப்படக்கூடிய பெண்கள். ஆனா அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியதை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், கஸீரா, அவர்கள் அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பார். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருப்பாளரையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம சந்திக்கக்கூடிய இடர்பாடுகள், பிரச்சனைகள் நம்மிடம் களைய வேண்டும் என்றால் நாங்கள் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்றால் அவனுடைய வேத வரிகளை படிப்பது, அல்லாஹ்வுடைய திக்ர் செய்வது, அதே போன்று தொழுகை போன்ற எல்லா இபாதத்துகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எதையெல்லாம் வழிகாட்டி இருக்கிறானோ, அவனை துதிப்பதற்காக எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறானோ அதை அனைத்தையும் செய்வது, அதுல பிரத்யேகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்ற அம்சத்தை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அஃதலு திக்ர். இது போன்ற வாசகங்களை நாங்கள் அதிகமாக சொல்வது எங்களுடைய சோதனைகள் எங்களை விட்டு களைவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இன்னும் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். எதை நாங்கள் பேசினோமோ அதை எங்களுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் ரஹ்மான் அனைவருக்கும் வழங்குவான் என்று பார்த்து நிறைவு செய்கின்றேன். வாசுதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோதனையின் பொழுது ஒரு இறை விசுவாசி உள்ளம் என்ற தலைப்பின் கீழ் நம்ம சில செய்திகளை, அதுல மூன்றாவது அம்சம் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான், வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். ஆல இம்ரானில் வரக்கூடிய 45வது வசனம். இந்த வசனத்திற்கு இமாம் சாயி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாங்க. அல் இக்ஸாரு மின் திக்ரில்லாஹி அக்பர் அஸ்பாபி ஃபலாஹ். இமாம் அவங்க இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து அல்லாஹ்வை அதிகமாக நீங்கள் நினைவு கூறுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதற்கு சொல்றாங்க, வெற்றி பெறுவதற்கான அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவது என்பது வெற்றி பெறக்கூடிய காரணங்களில் ஒன்றாகும். என்னங்க, நாங்க அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவது என்பது வெற்றிக்குரிய காரணம் என்று சொன்னாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாங்க வெற்றியை தேடி அலைகிறோம், வெற்றியை எல்லோரும் விரும்புகிறோம். அந்த வெற்றிக்கான வழியை மார்க்கம் நமக்கு ரொம்ப லேசாக சொல்லிட்டு அல்லாஹ்வை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வை நினைவு கூறினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வெற்றியை தருவான். அடுத்ததாக இதற்கு எதிர்பதமான நிலை அல்லாஹுவை நினைவு கூறாமல் இருப்பது. சோதனை வரும் பொழுது அந்த சோதனைக்கு நாங்கள் தேடக்கூடிய தீர்வுகள் வெறும் மனிதர்களை மட்டுமே அல்லது இந்த உலகம் சார்ந்த காரணிகளை மட்டுமே நாம் அடிப்படையாக வைத்தோம் என்றால் அல்லாஹ்வுடைய தண்டனை குறித்தானவர்களாக, அதாவது அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டு நாம மறந்து விட்டோம் என்றால், அதெல்லாம் மறந்துட்டு முழுக்க முழுக்க துனியாவே நாங்கள் யோசிக்கக்கூடியவராக மாறினால் அல்லாஹ்வுடைய தண்டனை பெற்றவர்களாக ஆகுவதற்கு அது ஒரு காரணமாக அமையும். அதாவது இமாம் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அஷத்து உக்பத்தின் ஃபி துன்யா, இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான தண்டனை அப்படின்னு சொன்னா, மோசமான ஒரு தண்டனை என்னன்னு சொன்னா, ஐ யும்சிக அல்லாஹு லிசானக அன் திக்ரிஹி. இமாம் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அவனை துதிப்பதற்கு அந்த நாவை அல்லாஹ் பிடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நிலை இல்லாமல் அல்லாஹ் அந்த அடியானை ஆக்கிட்டான்டா, அதுதான் அந்த உலகத்துல அல்லாஹ் ஒரு அடியான் கொடுக்கக்கூடிய மிக மோசமான தண்டனை. ஆனா அஷத்து உக்பா அப்படின்னா மோசமான கடுமையான அல்லாஹ்வுடைய புறத்திலே துனியாவில நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு தண்டனை அப்படின்னு சொல்றதா இருந்தா என்ன சொல்லலாம், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டு எங்க நாவு தடுக்கப்படுது என்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை விட்டு நினைவு கூறுவதை விட்டு எங்களுடைய நாவு தடுக்கப்படுது என்றால் எவ்வளவு மோசமான நிலை என்பதை நாம் உணர கடமை. எந்த அடிப்படையில் இமாம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, யார் அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டு விலகி இருப்பார்கள்? அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், இஸ்தஹ்வத அலைஹிமுஷ் ஷைத்தான், ஷைத்தான் யாரை ஆதிக்கம் செலுத்துவான் என்றால், அன்சாஹும் திக்ரல்லாஹ், யார் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு மறக்கடிக்க வைப்பான். ஷைத்தானுடைய ஆதிக்கத்துல முதலாவது அம்சம் என்னங்க? ஷைத்தான் என்ன செய்வான்? ஷைத்தான் மனிதர்கள் மீது எடுக்கக்கூடிய முதல் ஆதிக்கமே என்னன்னா, அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டு அவர்களை திருப்பி மறக்கடிக்க வச்சிருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தொடர்ந்து சொல்றான், உலாயிக ஹிஸ்புஷ் ஷைத்தான், அவர்கள் ஷைத்தானுடைய கூட்டத்தார்களாக ஆவார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஹிஸ்ப ஷைத்தானி ஹுமுல் ஹாசிரூன், அந்த ஷைத்தானுடைய கூட்டத்தார்கள் தான் ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் தான் நஷ்டம் அடைந்தவர்கள். பண்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதற்கு மார்க்கம் நமக்கு இலகுவான சில அடிப்படைகளை கொடுத்திருக்கு. அந்த அடிப்படைகளை நாங்கள் சரியாக விளங்கி கொண்டு அணுகினோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அடியார்களாக நாம் மாற முடியும். அதுதான் நம்ம ஒரு சில விஷயங்களோடு இங்கு மேற்கோள் காட்டினோம். ஆக அந்த அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியார்களாக வாழ்ந்து, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அடியார்களாக வாழ்ந்து, சோதனைகள் வரும் பொழுது அந்த சோதனைகளை முழுவதுமாக அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து, அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைத்து தொடர்ச்சியாக அல்லாஹ்வை நினைவு கூறியவர்களாக நின்ற நிலையில், படுத்த நிலையில், உட்கார்ந்த நிலையில் என்றெல்லாம் அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அலா ஜுனூபி வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி என்று அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அவர்கள் அல்லாஹ்வை நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும். திக்ர் என்பது ஏதோ நம்ம தொழுகை எப்படி ஒரு சஃப்ல இருந்தா அப்படி கிடையாது. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறோம், ஒரு பிரயாணத்துல போறோம், சாதாரணமாக எங்களுக்கு அல்லாஹ் நினைவு கூற முடியுது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், ஆகச் சிறந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், உண்மையிலே வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த திக்ரை நாங்கள் அதிகமாக முழங்க வேண்டும். இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சோதனைகளை நம்முடைய காரியங்களை மேசாக்குவதற்கான வழி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதிக்ருல்லாஹி அக்பர். அல்லாஹ் யஅலமு.